வந்து லாபம் அடைந்தான் கருத்து தான் வரும். லாபம் அடைதலோடு தொடர்பான வியாபாரம். எல்லா வியாபாரத்துக்கும் லாபம் அடைகிறது தான். ஆனா இந்த சொல் வந்து ரபிக, அதுல இருந்தா முராபஹா லாபம் ஈட்டுதல் என்று சொல்லுவாங்க. அப்ப அதை வச்சுதான் அதுக்கு லாபம் அடைதலோடு தொடர்பான வியாபாரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் வச்ச பேர் உண்டு, எங்கேயோ ஒரு பேப்பர்ல எங்கேயோ இந்த ஆர்டிகல் ஒன்று வாசிச்சேன், முராபஹாக்கு ஒரு பேர் எழுத்து பேர் ஒன்று சொல்றாங்க, அதுதான் மீள் வியாபாரம். சரியா? மீன் வியாபாரம் இல்ல, மீள் வியாபாரம். சரியா? திரு ஒரு பொருளை வாங்கி திருப்பி விற்கிறது. சரியாமா? ஒரு பொருளை வாங்கி திருப்பி விற்கிறது தான் முதாரபான்னு சொல்றது. சரியா? மீள் வியாபாரம். ரைட். இது என்னன்னா நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன், விளங்கி கொள்ளுங்க. பாய்ஸுக்கு சொல்றேன், நீங்க விளங்கி கொண்டாலே போதும், என்னத்தையாவது எழுதலாம். சரியா? உதாரணங்களோட சம்பவங்களோட விளங்கினா அன்னைக்கு வந்தா என்னத்தை போட்டாலும் சமாளிக்கலாம். சரியா? கேர்ள்ஸ் நோட் எடுத்துக்கொள்ளுங்க, மைண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. சரியா? நிறைய பேர் சும்மா பாடமாக்கி தான் எழுதுறது, அப்படி எழுத வாங்க. விளங்கி எழுதினா உங்களுக்கு எப்பவுமே இதை எழுதலாம். சரியாமா? ரைட். முராபஹா பொறுத்த வரைக்கும் மீள் வியாபாரம். சரியா? இங்க சுருக்கம் என்னன்னா, பொருளை வாங்குறவர் பொருளை விற்கிறவர் சம்பந்தப்பட்டது தானே இது. அப்ப பொருளை ஒரு பொருளை ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்குற நேரம் விற்பவர் எவ்வளவு லாபம் அடைவார் என்றது தெளிவாக விளங்குற ஒரு வியாபார முறை. சாதாரண வியாபார முறையில வந்து ஒரு பொருளை வாங்கக்குள்ள எவ்வளவு லாபம் அடைகிறார் என்றது எங்களுக்கு விளங்காது. சரியா? எவ்வளவு லாபம் அடைகிறார் என்றது எங்களுக்கு தெரியாது. நாங்க ஒரு கடைக்கு போய் ஒரு புடவை கடைக்கு போய் ஒரு ஷர்ட் ஒன்று வாங்கணும் வைங்களேன், அவருக்கு அதுல ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் ஷர்ட்னா ஐநூறு ரூபாய் லாபம் மிகுன்னு எங்களுக்கு தெரியாது. அது முராபஹா இல்லை, அது பை உ. சாதாரணமா சொல்லுவாங்களே பை ஓ, சாதாரணமா சொல்ற வியாபாரம், தமிழ்ல பை ஒன்று சொல்லுவாங்க. ஆஹ் இப்ப நாங்க பார்ப்போம். இப்ப இதுல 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 நீங்க விளங்க வேண்டிய விஷயம், அடுத்த பாயிண்ட் நீங்க எழுதணும். நவீன கால இஸ்லாமிய வங்கிகள்ல செயற்படுத்தப்படும் ஒரு வியாபார முறையாக முராபஹா வியாபார முறை இன்று காணப்படுகிறது. இப்ப லேட்டஸ்டா அமானா பேங்கோட சம்பந்தப்பட்ட விஷயத்துல எங்களுக்கு சொல்லணும். ரைட். அப்ப இதுல வந்து ஆஹ் ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, இதுக்கு நான் சொல்ற ரெண்டு உதாரணங்கள் இருக்குது. சரியா? அந்த ரெண்டு உதாரணத்தை வச்சு எழுதினாலே உங்களுக்கு ஓகே. சரியா? உதாரணத்துக்கு உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்றேன். எக்ஸ், அதாவது இப்ப வைங்களேன், நான் வைங்களேன், எனக்கு வீடு கட்டுற ஒரு தேவை இருக்குது. சரியா? ஒரு வீடு ஒண்ணு கட்டும். இந்த வீடு கட்டுறதுக்கு ஹார்ட்வேரோடு தொடர்பான பொருட்கள் வாங்கணுமே, கம்பி சிமெந்தி அதெல்லாம் வாங்கணும். அப்ப நான் வந்து ஆஹ் அப்படி லிஸ்ட் ஒண்ணு பாஸ்ட எடுத்து போட்டிக்கிறேன். சரியா? லிஸ்ட போட்டா இந்த லிஸ்ட இங்குள்ள ஹார்ட்வேர்ல நான் இருக்கிற ஏரியால இருக்கிற ஒரு ஹார்ட்வேர்ல கொடுத்தா அவன் சொல்றான் இதுக்கு வந்து பத்து லட்சம் போகும். சரியா? பத்து லட்சம் இதுக்கு செலவாகும். அப்ப எனக்கு வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் வந்து கொழும்புல இருக்கிற ஆக்களோட பிசினஸ் மேனோட எல்லாம் கண்டெக்ட் இருக்குது. அவரு சொல்றாரு அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு, சார் இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு நான் வந்து ஒரு ஏழு லட்சம் செலவாகும் அல்லது ஒரு எட்டு லட்சம் செலவாகும், ஐம்பதாயிரம் எனக்கு லாபம், உங்களுக்கு எட்டரை லட்சத்துக்கு இதை முடிச்சு தரேன். சரியா? எட்டரை லட்சத்துக்கு நான் இதை முடிச்சு தரேன், உங்களுக்கு ஒன்னரை லட்சம் லாபம் மீக்குது. அதே பொருளை எடுத்தாரு எனக்கு ஏழுன்றாரு. அப்ப நான் சொல்றேன் லிஸ்ட்டை கொடுக்குறேன், இந்தா எடுத்துக்கணும் தான். அவன் போய்த்து அல்லது லிஸ்ட் அனுப்பி சாமானை எடுத்து எங்களை வீட்டுல இறக்கிட்டு பில்லை காட்டுறான். சார் இது வந்து மொத்தம் எட்டு லட்சம், எட்டு லட்சம் ஆஹ் ஐம்பதாயிரம் ஏன லாபம், எட்டரை லட்சம். ஓகே, நான் சந்தோஷமா அவருக்கு எட்டரை லட்சத்தை கொடுத்துட்டு நான் எடுப்பேன். அப்ப ஃபர்ஸ்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன், அவரு தான் காசு கொடுத்து வாங்கி எனக்கு விற்பார். சரிதானே? ரைட். அப்ப அங்க எனக்கு என்ன அர்த்தம் விளங்குதானவா? அப்ப இதுதான் முராபஹான்றது, ஒரு பொருளை வாங்கி திருப்பி விற்கிறது. அப்ப அதுல வந்து அவர் எவ்வளவு லாபம் அடைகிறார் என்றது எனக்கு விளங்கும். சரிதானவா? ரைட். இது முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இந்த பாயிண்ட்டை வச்சு உங்களுக்கு எழுதலாம் முதலாவது. ரெண்டாவது உதாரணம் சொல்றேன், அமானா பேங்க். சரியா? அமானா வங்கியில இப்ப பாத்துக்கோங்க, அமானா வங்கியில நான் ஒரு கஸ்டமர், மிச்ச காலமா அக்கௌண்ட் ஒன்று திறந்து டீல் பண்ணி கொண்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு லேப்டாப் ஒன்று தேவை. சரியா? எனக்கு ஒரு லேப்டாப் ஒன்று தேவை. அந்த லேப்டாப் நான் போய் அமானா பேங்க்ல சொல்ல, நான் லேப்டாப் ஒன்று வாங்கணும், எனக்கு ஒரே மிக்க காசு கட்டி வாங்கல, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும். அப்ப அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு எப்படியான லேப்டாப் தேவை? அப்ப நான் சொல்றேன், டெல்லியில ஐ செவன் தேர்ட்டீன் ஜெனரேஷன் உள்ள ஒரு லேப்டாப் ஒன்று தேவைன்னு சும்மா சொல்லுவோமே. அப்ப அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, சரி நாங்க சொன்ன மாதிரியே போய்த்து டெல் கம்பெனியில போய்த்து கொழும்புல போய்த்து பர்ச்சேஸ் பண்றாங்க. சரியா? அந்த லேப்டாப் விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சும்மா சொல்லுவோம். சரியா? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். அவர் இப்ப பேங்க் ப்ராஃபிட் ஒரு பத்தாயிரம். சரியா? அப்ப ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஏன்னா பேங்க் தான் சல்லி போடுது, நாங்க இல்லை. அந்த பேங்க் சல்லி போட்டு திருப்பி சொல்லும், இதுல விலை நீங்க சொன்ன மாதிரியே வாங்கினோம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். சரியா? எங்கட லாபம் பத்தாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்க பத்து மாசத்துல தானே கட்டி முடிப்பீங்க. அப்ப ஒவ்வொரு மாசமும் நீங்க பதினையாயிரம் பதினையாயிரம் பேங்குக்கு கட்டணும். சரியா? ஒரு மாசம் கட்டாட்டி வட்டி வராது, நீங்க பதினையாயிரம் பதினையாயிரம் கட்டணும். ஓகே, அந்த எக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி நாங்க எடுப்போம். அப்ப பேங்க் எவ்வளவு லாபம் அடைகிறது அது எங்களுக்கு விருப்பம், அந்த விருப்பத்தோட நாங்க வாங்குறோம். இதுதான் சொல்றது முராபகான்றது, வேற ஒண்ணும் இல்லை. சரியா? இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு நடைமுறை அழகா இது எழுதலாம் தானே. முராபா இப்போ உள்ள வங்கிகள்ல இருக்கு.